லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயின் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில் அவர் விளைவிக்கிறதுக்கு எனக்கு கஷ்டம் அவருக்கு எனக்கு நான் ஊர்ல இருக்கும்போது அவருடைய ரசிகன் இவரை தேடிக்கும் சென்னைக்கு வந்து அவருடைய நண்பராயிட்டு அத்தகைய கொடுப்ப எனக்கு இருக்கு அவருக்கு எனக்கு ஒரு ஐயோ யாத்தாரு நீ போயிட்டு நான் போயிட்டு நீ அப்படின்னு வர கஷ்டம் நான் ஸ்லோனுக்கு எதை போயிட்டேன் போகிறதுக்கு முன்னாடி இவரை பார்த்துட்டு போய் மூணு புஷ்பாக ஒரு சிறகு தண்ணி கொடுத்துருங்க ஒரு சிறகு தண்ணி அவர் வாயில் இந்த செய்தி கேட்டு ஓடிவரேன் மயானத்தில் யாராவது நாங்கள் சொன்ன வார்த்தை நீ நான் போனால் நீ தூக்குவ நீ போன நான் சொன்னேன் சொன்ன தள்ளி தள்ளிவிட்டு கடைசியாகும் அதை நான் செஞ்சேன் தள்ளிவிட்டு நண்பனா மிக பெரிய எனக்கு தெரியாது அது ஒரு சிரிப்பு வயா சிரிப்பும் வய எவனுக்குமே கூட அந்த அழகிய சிரிப்பு நான் அவருடைய ஒவ்வொருதையும் நான் படிக்காத அளவுக்கு அவர் படிச்சிருக்காரு ஆனால் என்ன தூக்கி வச்சு எந்த மேடையிலும் பாரதி ஒன்றும் கைவிட மாட்டேன்னா உன்னை கைவிட மாட்டேன் அந்த நட்பு இல்லைங்கிறாலும் கஷ்டமாக மீடியாவில் பேசும்போது கஷ்டம் ஏன்னா ஆளை சொல்லிடும் நான் ஒரு உள்ளதான் வச்சுக்க முடியும் மிகப்பெரிய இணையாக இன்னொன்னு எந்த ஆண்டுகளையும் நம்ம சொல்ல முடியாது அந்த பேரை கேட்டவுடைய தமிழ் திரை வந்து நிக்கிற

நினைவு நாள் மிகச் சிறப்பாக செய்வார் தமிழ் துறையுல ஒரு மிகப்பெரிய அறிவாளி அறிவு ஜீவன் ஒவ்வொரு நுணுக்கமாக பார்ப்பார் சினிமா திரைப்பட மனிதனை நீங்கள் சந்திக்கவே முடியாது அவருடைய நினைவு நாள் நினைக்கும்போது போலாமா வேணாமா போனோம் ஏதாவது அழகு குறிச்சோம் யோசித்து என் நண்பன் மோர் தென் தூட இருப்பார் எந்தெடத்துலையும் என்னை கைவிட மாட்டார் அவர் இதை கேட்டுட்ருப்பார் அவரது என்னெல்லாம் இன்னைக்கு சுக மாதிரியே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அவருக்கான நினைவு நாளை நம்ம கொண்டாடணும் ஒரு குறிப்பிட்ட இல்லாமல் ஹோல் இண்டஸ்ட்ரி சுட் வட்டத்தில் நினைவு நாளை கொண்டாடணும் எல்லா சிஷியங்க இருக்காங்க எல்லா சிசியங்க இருக்காங்க அவருக்கு நிறைய சிஷியம் ஆனால் பயப்படுவாங்க கையை கட்டி அதை பல்ல கழிச்சு போது பயப்படுவாங்க அவ்வளோ பயப்பட ஒன்று பாரியம் ஓ இன்னைக்கு வந்து நின்று பாரியாடணும் அதே மாதிரி நான் அனுபவி போகிற வரைக்கும் நல்லா இருந்து போனோன்னு கையை கட்டி ஒரு அற்புதமானவன் அப்படி பிறந்த நாள் தமிழ்துறையும் எத்தனை ஆண்டு காணாலும் இனி எத்தனை ஜென்மங்கள் வந்தாலும் ஒரே ஒரு மனிதனை மறக்க முடியாது மறக்க முடியாத ஆள் தான் முடியாதுதான் சுத்தமானவர் தெளிவானவர் அது சொல்ல முடியாது தெளிவுகளில் அப்படி ஒரு ஆனால் பார்க்கவே முடியாது அவர் என்னை கை முடிச்சுக்கிறார் வா உன்னை இப்போ நான் கையெழுத்த அந்த நினைவு நாளை நல்ல கிடையாது ஓரளவுக்கு இருக்கும்

पा लोग <saidly> <said பார்த்த மீட்பு மொழிய முடியும் பார்த்தோம் பார்க்க வந்து அவனுக்கு ரொம்ப நட்பாயிட்டேன் அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் அழிச்சு அடிச்சு நான் என்ன ஃபங்க்ஷனாகிடுங்களா முதல் என்ன கூடுவார் அதுக்கப்புறமா கூட்டணும் அங்க இருந்து பாலச்சந்திரன் வைக்கிறதுக்கு அரசாணை வெளியிட்டுட்டாங்க வைக்க போறாங்க ஆர்டர் அத வந்து நீங்க வந்து

மூளைச்சு இன்னும் கடலூர் வருஷங்கள் என் பிள்ளை தலைமுறைக்கு கஷ்டமா இருக்கு வார்த்தைக்கு என்ன என் பக்கத்துல கண்டிப்போ ஆலோர்பட் டேர்னிங்கில் ஆலோர்பட்டு சதுக்கத்தில் இருக்கக்கூடியதுக்கு திரு கே பாலச்சந்தர் அவர்களுடைய பெயரை சூட்டுறதுக்கு அந்த சிக்னலில் இருக்கக்கூடிய அந்த ஆயிரம் சதுரடி பரப்பளவில் இருக்கக்கூடிய அந்த புல்வெளி இருக்கக்கூடிய குட்டி பார்க்குக்கு கே அவர்களுடைய பெயரை சூட்டுவதற்கு அரசாங்கம் அரசாணை வெளியிட்டிருக்கிறது அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த நாளை நம்ம எல்லோரும் இப்போ ரொம்ப சந்தோஷமாக முதல்வர் அவர்களுக்கும் மேயர் அவர்களுக்கும் அப்புறம் அதுக்கு காரணமான எம்எல்ஏலேருந்து வேலு எம்எல்ஏ பூச்சி முருகன் எல்லாருக்கும் நம்ம வந்து தேங்க் பண்ணி கூடவே ஒரு குட்டி கோரிக்கையும் ஐயா பாரதிராஜா அவர்களுடைய தலைமையில் வைக்கிறோம் அந்த சதுக்கத்திலேயே நம்ம வந்து ஒரு அவர்களுடைய திருவுருவச் சிலையை அவருடைய சிலையையும் அங்கே வைக்கிறதுங்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும் இதுதான் முதல்வர் அவர்களுக்கும் நம்ம அரசுக்கும் நம்ம வைக்கிற கோரிக்கை இந்த பிறந்தநாளை முன்னிட்டு அதை திரு பாரதிராஜா அவர்களுடைய தலைமையில் இப்போ இங்கே வந்திருக்கிற இந்த பிறந்தநாள் கொண்டாடுற அவங்க குடும்பத்தை சேர்ந்த புஷ்பா அவர்கள் இருக்காங்க டேரக்டர் சரண் வந்துருக்கார் எல்லாருமா சேர்ந்து நாங்கள் எல்லோரும் வந்து வைக்கிற ரிக்வஸ்ட்டு தயவு செய்து பாலச்சந்திரைய சிலையும் அங்கே வைக்கிற போது இது இன்னும் சிறப்பாக இருக்கும் அதை தான் பாரதிராஜ சார் அவர்கள் உங்கள் கிட்டே இப்போ ஒரு கோரிக்கையாக வைக்கிறாங்க பாலச்சந்திர நினைவாற்றலின் எத்தனை தலைமுறை இருந்தாலும் அந்த இடத்தை ஆளுவப்பட்ட இடத்தை கிடக்கும்போது நிமிர்ந்து பார்த்து ஒரு ஒருபால தேவகர் அதற்கான ஏற்பாடை இந்த அரசு அங்கு ஒரு சிலையை நிறுவி எங்களுக்கு ஒரு கௌரவப்படுத்த வேண்டும் அது தமிழக அரசுக்கே அது ஒரு பெருமை ஏன்னா ஒரு சினிமா கலைஞர் ஏன்னா அரசியல்வாதிகளில் தலைவர்களுக்கு செலவு பார்த்தா ஒரு சினிமா கலைஞர் சிலை வைக்கிறதுக்கு சாதாரண முதல்வர் அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்படுத்தோம் அதை கடக்கும்போது ஒவ்வொருத்தரும் பாலச்சந்திர நினைவு அதற்கான ஏற்பாடு இல்லை நாங்கள் இப்போ இந்த ஒரு நிமிஷம் இப்போ வந்து இந்த விஷயத்தை முன்னெடுத்தது வந்து பாலச்சந்தர்கள் ரசிகர் சங்கம் இப்போ அதோடய செயலாளர் பாபு இருக்கார் இப்போ இந்த நாங்கள் எல்லோரும் பாலச்சந்திர ரசிகர்னால் யார் அவங்க பொண்ணாக இருக்கலாம் ஆனால் அவங்க முதல்ல பாலச்சந்திர ரசிகர் கந்தசாமி சார் பாரதி ராஜா சார் தான் தலைவர் நிஜமாக பாலச்சந்திர ரசிகர் கரெக்டாக சார் ஸோ நாங்கள்லாம் நான் டேரக்டர் வசந்தே கிடையாது நான் பாலச்சந்தரோட ஃபேன் ஃபேன் இல்லை ஏசி அப்படி சொல்லணும் அவ்வளவு அவர் மேலே ஒரு விருப்பமும் காதலும் கொண்ட ஒவ்வொரு இயக்குனரும் மணிரத்னம் அவர்களாக இருக்கட்டும் அது வந்து இப்போ எந்த டேரக்டர் நீங்கள் சொன்னாலும் மகேந்திரன் சார்லேருந்து சார்ல சார்லேருந்து அத்தனை பேருமே நாங்கள் ஃபேனுன்னு சொன்னேன் ஒரு தமிழ் சினிமாவின் ஒரு முகம் அப்படின்னா அது கே பாலச்சந்தர் அவர்கள் தான் அவருக்கு ஒரு இந்த சதுக்கத்துக்கு கொடுத்ததற்கு மிகச்சிறந்த நன்றியை தெரிவித்து ஒரு சிலையையும் வைப்பதற்கு அனுமதியை நாங்கள் வந்து இப்போ அரசுக்கிட்ட கேட்க போகிறோம் கேட்க போகிறதே இந்த பிறந்த நாளை முன்னிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக நாங்கள் வந்து இங்கே உங்ககிட்ட தெரிவிக்கிறோம் பாரதிராஜா சார் அவர்கள் தலைமையில் என்னை பற்றி அண்ணன் முன்னால் ஒரு வார்த்தை சொல்கிறேன் பதினாறு வயது நிலையில் ஃபஸ்ட் காப்பி ரெடி ஆகும்போது இங்கே இருக்கிற தேனாம்பேட்டை இளம்மின் காலனியில் வந்து பார்க்கும்போது முதம்பொதான் அண்ணன் கூட நாங்கள் தான் நான் தான் கூட இருந்தேன் அவருக்கு வீடு எடுத்து கொடுத்து எங்கள் அப்பா அம்மாலாம் சொல்லி இவருக்கு முழுக்க முழுக்க நான் அப்போலாம் குட்டி பையன் அதுக்கப்புறம் அவர் கூட இருந்த எல்லாம் பண்ணியிருக்கும் போது நான் கேமரா அசிஸ்டண்டாக ஃபோக்கஸ் அசிஸ்டண்ட்டாக போகும்போது சிகப்பூர் ரோஜாக்களில் கமலோடைய ஃப்ளாஷ்பேக்கு என்னை நடிக்க கூப்பிட்டாரு அப்போ அக்கா வேணான்னாங்க காதல் ஓவியம் படத்துக்கு மைசூரில் நான் ஃபோக்கஸ் அசிஸ்டண்ட்டாக போயிருந்தேன் அப்போது பிரேக்கில் எனக்கே தெரியாமல் டைரக்டர் சொல்லி என் சட்டையெல்லாம் கிழித்து ஜம்ப் இதெல்லாம் போட்டு என்னை வந்து ஹீரோனி ஹீரோ வந்து கண்ணுக்கு தெரியாது ராதாவை தூக்கிட்டு போனோம் கஞ்சா சாமியாருங்களா அதில் மணிவண்ணன் நான் தனபால்லாம் ஆக்ட் பண்ண வச்சு என்னை போ எனக்கு ரொம்ப பெருமை இயக்குநர் சிக்கிற படங்கள்லேயும் டைரக்டர் என்னை வந்து நாலஞ்சு படத்தை நடிக்க வச்சுருக்காரு உனக்காக எழுதுன சீன் அண்ணன் இந்த மாதிரி சொல்லி எனக்கு அந்த படத்தில் ஒரு முழு கேரக்டரை கொடுத்தார் அதில் தான் இந்த மூக்கு ராதாவும் மணி ஒன்னு ஒன்று அடித்து உடச்சி ரத்தம் வரும்போது அப்படியே மாறில் அணைச்சி யார்கிட்டயும் போய் சொல்லாதுன்னு சொன்ன இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாம் பெருமையை பேச ஆரம்பிச்சேன் என்ன கூட நடிக்க கூப்பிட்ருக்காருடா கண்டிப்பா பாரத ராஜா சார் வந்து பாலச்சந்தர் டா அசிடெண்டாக இருக்கும்போதே கூப்பிட்ருக்காரு இல்லை நிறைய பேர் பாலசந்தர் சார் மட்டும் நிறைய பேர் நடிக்க சான்ஸ் கேட்டிருக்காங்க நாங்களெலாம் கூட ஒர்க் பண்ணும்போது இருக்கிறவங்கள நடிக்க வச்சவரு கேபி சாரும் அண்ணனும் தான் ஆமாம் ஏண்ணா

கேபி சாரோட வாழ்க்கை வரலாறு படமாக எடுக்கிற திட்டம் இருக்கான்னு கேட்குறாங்க கண்டிப்பாக அது வந்து ஒரு எல்லாருக்கும் கண்டிப்பாக அது விஷயமா நாங்கள் வசந்த் சார் எல்லாம் கலந்து பேசி கண்டிப்பாக ஒரு மிகச்சிறந்த படமாக அது வரணும் பாலச்சந்திர அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக விரைவில் நிச்சயம் வரும் அதுக்கான ஒரு நல்ல முடிவு வரும் இளையராஜாவுக்கு எப்படி இளையராஜாவுக்கு ஒரு படம் எடுக்கிறான் பாலச்சந்திரன் அவ்வளோதான் என்னடா என்ன தேங்க பாலச்சந்திரிக்கு பிள்ளைகள் மாதிரி நாண்டா சொன்னாங்க ரசிச்சோம் பிள்ளைகள் மாதிரி இருப்பாங்க வீட்டுக்கு போய் கையை கட்டினுன்னு அவருக்கு என்ன பண்ணுங்க நம்மள்டு அப்பயெல்லாம் இஷ்டமாக வருவாங்க பத்து மணிக்கு பதினொரு மணிக்கு வாப்பாட்டு நாங்கள் இப்போ பாலச்சந்திரன் போய் பார்க்குறோம் அவர் வீட்டு முன்னாடி முன்னாடிட்டுப்பா என பையன் வச்சுக்கிட்டு எங்கேயும் அனுப்ப மாட்டாரா ஒரு வேலைக்கு அப்படி சிஸ்டர்லாம் பயன் ஒருத்தர் இப்போ அந்த அந்த விஸ்வாசம் அவர் விட்டு இருந்தது அதெல்லாம் இப்போ இல்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படியே பண்ண சேனலை subscribe பண்ணி bell ஐக்கன்ல இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நாங்க போடுற அப்டேட்ஸ் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்